சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஆலோசனை, தீமைகளை நாம் செய்கிற நன்மையினால ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆமேன். இப்போ நம்ம சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் நன்மை செய்கிற மக்கள் மாத்திரம்தான் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. நன்மை செய்கிறவர்களும் நம்மை சூழ்ந்து இருக்கிறார்கள், நமக்கு தீமை செய்கிறவர்களும் நம்மை சூழ்ந்து இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்போ அவங்க நமக்கு எதிராக தீமை செய்யும் போது நம்ம பதிலுக்கு தீமை செஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாய் மாறிவிடுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் ஆலோசனை சொல்லுகிறார். பாருங்க, அந்த தீமையினால நம்ம வெண் வெல்லப்படக்கூடாது. இப்போ நீங்கள் பதிலுக்கு தீமை செஞ்சிட்டீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம்? அந்த தீமையினால நம்ம வெல்லப்பட்டு விடுகிறோம். அப்போ அந்த தீமை நம்மளை ஜெயிச்சிருதுன்னு அர்த்தம். நம்ம பதிலுக்கு தீமை செஞ்சு விட்டோமானால், பதிலுக்கு பதில் செஞ்சிட்டோம்னா அப்படின்னா. ஆனால் ஆண்டவர் ஒன்று சொல்லித் தருகிறார், அவர்கள் செய்கிற தீமைக்கு பதிலாக நாம் மறுபடியும் நன்மை செய்கிறவர்களாய் நாம் காணப்படுவோமானால் அந்த தீமையை நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம செய்கிற நன்மையினால ஜெயிக்கிறோம். சரி, ஏன் நன்மை செய்ய சொல்லுகிறார்? இப்படி நன்மை செய்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்படி தீமை செய்கிறவர்களுக்கு நீங்கள் பதிலில் நன்மை செஞ்சிடறது அப்படின்னால ஒருவேளை அவங்க மனம் திரும்பலாம். தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார். மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? உங்க மூலமாவே அவங்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். அடுத்ததாக உங்களுடைய இருதயம் பாதுகாக்கப்படும்படியாக தேவன் விரும்புகிறார். நீங்க தீமைக்கு தீமை செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து அவரை வெளிக்காமிக்க வேண்டும் என்பதும் தேவன் விரும்புகிறார். ஒன்று, அவர்கள் மனம் திரும்ப வாய்ப்பு கொடுக்கிறார். அடுத்ததாக உங்களை காத்துக்கொள்ள தேவன் மெயின் அதைத்தான் செய்கிறார். உங்களை காத்துக்கொள்ள, உங்க இருதயத்தை பாதுகாத்து கொள்ள, தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நாம் கிரியைகள் மூலமாக வெளிப்படுத்துவதற்காக ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தீமைக்கு பதில் நன்மை செஞ்சிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை அப்படி நன்மை நீங்க செய்தும் அவர்கள் மனம் திரும்பாமல் இருப்பார்களானால் ஆண்டவர் என்ன செய்வார்னா, நிச்சயமாக ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் உங்க எல்லைகள்ல அவர்களை வைத்திருப்பார். அதுக்கு மேல உங்க எல்லைகளை விட்டு அவர்களை அகற்றி விடுவார். மனம் திரும்பினால் கூட சேர்ந்து பயணிக்கலாம். மனம் திரும்பாத பட்சத்துல அவர்களை உங்க எல்லைகளை விட்டு தேவன் என்ன செய்வார்? தூரமாய் விலக்கி விடுவார். அதனால ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்திருக்கிறார். நமக்கு தீமை செய்கிறவர்களையும் அவர்கள் செய்த தீமைகளையும் நாம் ஜெயிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படி ஜெயிப்பதற்கு தான் ஐடியா சொல்லி தருகிறார். நன்மையை திருப்பி அவங்களுக்கு செஞ்சிருங்க. அப்ப நன்மை செய்யணும்னா அவங்க செய்த தீமை நிமித்தமாக நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது? கசப்பு, வெறுப்பு, வைராக்கியம், கோபம், எரிச்சல், இந்த மாதிரி காரியங்கள் உள்ளக்குள்ள இருக்கக்கூடாது. நீங்க நன்மை செய்கிறதுனால இப்படி இருந்தா கூட அது உங்களை விட்டு வெளியேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனாலதான் பல ஆவிக்குரிய நன்மைகளை உள்ள வைத்து ஆண்டவர் இந்த ஆலோசனையை உங்களுக்கு கொடுக்கிறார். ஏன்னா நம்ம சூழ்ந்து தீமை செய்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், தீமை செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஸோ அதை நினச்சி நம்ம இப்படியே நம்ம லைஃப்பில் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டே இருப்போம் அப்படின்னா நம்ம கர்த்தருக்குள்ள என்ன செய்ய முடியாது? முன்னேறவே முடியாது. கர்த்தருக்குள்ள கிட்டி அவரை சேரவே முடியாது. அதனால கர்த்தர் இன்றைக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுத்திருக்கிறார். இந்த ஆலோசனையை நாம் பின்பற்றுவோம். கர்த்தருக்குள்ள தீமைகளை ஜெயிப்போம். தீமை செய்கிறவர்களையும் நாம் ஜெயிப்போம். அவர்களை நேசிப்போம். அவர்களுக்கு நன்மை செய்வோம். மீதியானதை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் எமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. இந்த வார்த்தையின்படி எங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்யக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுக்கு செய்யப்பட்ட தீமைகளுக்கு பதிலாக நாங்கள் நன்மை செய்து எங்கள் இருதயத்தை நாங்கள் காத்துக்கொள்ளவும் அவர்கள் மனம் திரும்பவும் நாங்கள் வேண்டுகிறோம் ஆண்டவரே. இது அப்படியே செய்கிறோம். உடைய கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.